Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜயும் காவேரியும் இப்போ வாக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்காங்க. எப்பவும் போல் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே காமெடி கலாட்டாவாக பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இடையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல அவங்க அந்த முத்துமலரோட ஃபேமிலியில் சிந்து இருப்பாங்கல்ல, அவங்க அப்பா காவேரியோட அப்பாவோட இன்னொரு ஃபேமிலியில் அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு இடத்துல ஒரு பழம் ஒன்று பறிச்சுட்டு இருக்காங்க ரோட்டில். அவங்க வாக்கிங் போகிற வழியில் இவங்களை பார்த்து அவங்க ஒளிஞ்சிக்கிறாங்க. உடனே போய் அதை Vijay பறித்து கொடுக்குறாரு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபேமிலியோட இவங்களை அட்டாச்மெண்ட், அதாவது பாசமாக இருக்க மாதிரி தான். அதான் நமக்கு ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டினாங்க இல்லையா, அந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறாங்க. இதுக்கு இடையில பார்த்தோம்னா Vijay காவேரியும் ரொம்பவுமே காமெடி கலாட்டா நிறையா பேசிட்டு போகிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்து தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா ரொம்பவுமே அந்த கா காவேரி வந்து அதாவது Vijay வந்து கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறதும், Vijay அதுக்கு பதில் சொல்லி கிண்டல் பண்ணி பேசுகிறதும் இப்படியா நடக்குது. அடுத்து இங்கே வீட்டில் கிச்சனில் சாரதா வந்து அதாவது காஃபி டீ போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு முத்துமலர் வராங்க. அவங்களுக்குள்ளார பார்த்தோம்னா கொஞ்சம் கோ கோபதாபங்கள் ஆகுது. ரெண்டு பேரும் கோபமாக பேசிட்டு கடைசியில் அங்கேருந்து முத்துமலர் கிளம்பி காஃபி போடாமல் போயிடுறாங்க. அவங்க ரூமுக்குள்ளார போ அங்கே போய்கிட்டு அதாவது வீட்டை விட்டு அந்த வெளியில் போகும்போது ஹாலில் கங்கா கீழே தடுக்கி விழுவுற மாதிரி வராங்க. தாங்கி பிடிக்கிறாங்க, பத்திரமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்ததான். இதெல்லாம் சாரதா பார்க்குறாங்க. அவங்க மேலே கொஞ்சம் பாசமாக அப்படியே பரவாயில்லையே நமக்காக இந்த மாதிரிலாம் பாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. மறுபடியும் Vijay kaveri காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வாக்கிங் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுக்குள்ளார காமெடி கலாட்டா நடக்குது. இங்கே ரூமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துமலர் வந்து ரொம்பவுமே எமோஷனலாக அழுதுகிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா இருக்காங்க. அதே நேரத்தில் சிந்துவும் கூட இருக்கிறாங்க. நீ எங்கேயாவது வேலைக்கு போ, அவங்க இந்த மாதிரிலாம் நம்மளை ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ கிருஷ்ணா வந்து சமாதானம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்து அவங்கள்ட்ட சமாதானம் சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி சாரதா வந்து அதிசயமாக வந்துடுறாங்க. காஃபி போட்டு எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க. அது வந்ததுமே அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிடுது, பாட்டிக்கும் கொஞ்சம் குஷியாயிடுது. ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃபேமிலியோட அந்த காவேரியோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் சமாதானம் ஆகுறாங்கல்ல. சாரதா பேசுகிறாங்க, இந்த பக்கத்து பாட்டி பேசுகிறாங்க. ஏற்கனவே Vijay வந்து அந்த சி அவங்களுக்கு அந்த பழம் பறித்து கொடுக்குறாரு, இவங்கள்ட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ இப்போ காஃபி வந்து கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் பாட்டி வந்து அப்படியே கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் வந்து பேசுகிறேன்னு. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா தாத்தா பாட்டி க அதாவது இந்த தாத்தா விஜயோட தாத்தா பாட்டி அவங்க சித்தி எல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே காவேரி உட்காந்துருக்காங்க. எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது காவேரி வயிற்றுல பார்த்தோம் அப்படின்னா குழந்தை நகருது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதெல்லாம் கை வச்சு வயிற்றுல கை வச்சு பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு சீக்கிரமாக நீ வெளியில் வா, உனக்காண்டி பாட்டி வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி க பாட்டி கல்யாண பாட்டி சொல்கிறாங்க. சாரதாவும் சொல்கிறாங்க. தாத்தா சிரிக்கிறாரு, காவேரி சிரிக்கிறாங்க. ஒரு மாதிரி சந்தோஷமாக ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.